ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் திருமணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் ஏமாற்றத்தோடு திரும்பி வரும்போது அவங்களுக்கு யாரையும் ஃபேஸ் பண்ணவே முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாரும் அவங்கள எதுவுமே சொல்லலை, இருந்தாலும் கூட அவங்க கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. தனியாக போய் பின்வாசல் வழியாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதுக்காக இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம சோழன் போய் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. சேரன் இருந்துட்டு வாப்பா காஃபி வைக்கிறேன் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வேலைக்கு போகலையா? போகணும்ல, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா இன்னைக்கு நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இன்னைக்கு வேலைக்கு லீவ் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. இல்லை ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒர்க்குன்னு சொன்னீங்க, நான் தான் உங்களை அவசரப்பட்டு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன், தயவு செஞ்சு நீங்கள் போங்கண்ணே, உங்கள் வேலையை பாருங்கள், இனிமேல் நான் உங்களை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னாலேயே ஏற்கனவே உங்களுக்கு 3 நாள் வந்து சேலரி போயிருக்கும்ல, நீங்கள் வேலைக்கு போனால் தானே உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப அவங்களுக்காக யோசித்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, அடுத்தவங்களுக்காக நம்ம யோசிக்கிறதெல்லாம் அப்புறம், ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் யோசிக்கணும். நீ போயிட்டு அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது எப்படி, அதை எப்படி வாங்குறது, அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணு, நீ சர்டிஃபிகேட் வாங்கு, நீ மேலே படிக்கிறதா வேலைக்கு போகிறதாங்கிறத பற்றி யோசி, நீ எதுக்காக வீட்டை விட்டு கிளம்பி வந்தியோ அதை பற்றி நீ யோசித்து உனக்காக ஏதாவது பண்ணிக்கோ, எனக்காக பண்ண வேண்டாம்ப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் உங்கள் தம்பிங்களை பற்றி யோசிச்சுட்டு உங்களை பற்றி யோசிக்காமல் விடுவீங்க, நான் உங்களை பற்றி யோசிக்கக்கூடாதா அப்படின்னு. என்ன பண்ணுறதுப்பா, அது என்னோட தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. தலையெழுத்தா? அப்போ தலையெழுத்துன்னு நினச்சிதான் எங்களுக்கெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களானே அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. உடனே நிலாவுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. டேய் என்னடா, நான் என்ன அப்படியா சொன்னேன், அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. இதோ அண்ணி சிரிச்சிருச்சுல்ல அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. என்னடா நான் என்னை சிரிக்க வைக்கதான் இப்படி கேட்டியா அண்ணனை அப்படின்றாங்க. ஆமாம் வேற என்ன, எங்கள் அண்ணன் எங்களுக்காக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்குது, எவ்வளோ பெரிய தியாகம்லாம் பண்ணிட்டு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. எங்க ஏதாவது ஒன்று சொல்லு பார்ப்போம், உங்களுக்காக உங்கள் அண்ணன் என்ன தியாகம் பண்ணாருன்னு அப்படின்றாங்க. இதோ கல்யாணம் பண்ணாமல் இருக்கே அதுவே பெரிய தியாகம் தானே, அதான் அவசரப்பட்டு சோழன் அண்ணன் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருச்சு அப்படின்னு. இங்கே பாருடா, இந்த கல்யாணம் நிஜ கல்யாணம் இல்லைன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும், இது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால எனக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் இந்த கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேயே வந்து பல்லவன் யோசிக்கிறார். என்னன்னா சோழன் வந்து விரும்பி தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காருங்கிறது பல்லவனுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சோழன் வராரு. என்ன என்னை பற்றி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுவும் உங்களை பற்றியெல்லாம் பேசவே இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்போ முக்கியமாக நீங்கள் தான் ஏதோ பேசியிருக்கீங்க, என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு நான் எதுவும் பேசலை, கல்யாணத்தை பற்றி பேசினா அது சந்தர்ப்ப சூழ்நிலையினால எனக்கு உங்கள் அண்ணன் ஹெல்ப் பண்ண போய் தான் இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னு சொன்னேன், கரெக்டு தானே அப்படின்றாங்க. ஆமாம் ரொம்ப கரெக்ட் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு நான் வராமே இருந்திருக்கலாம் அப்படின்னு கிளம்ப பார்க்குறாங்க. உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம், அது நடக்கலை, என்னால் தான் நடந்துச்சு, இருந்தாலும் அவருக்கு ஏதாவது ஆறுதலாக சொல்லலாம்ல அப்படின்றாங்க. இது என்ன புதுசாக எங்கள் குடும்பத்துக்கு இது மாதிரி நிறைய பார்த்துட்டோம், அதனால ஆறுதல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு தான் இது ரொம்ப புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அதனால தான் நீங்கள் எல்லாம் கேஷுவலாக இருக்கீங்களா, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அண்ணனை இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டோமேனு அப்படின்றாங்க. அவமானம்னு பார்த்தா எல்லாமே அவமானம் தான்ப்பா, நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த பொண்ணோட நிலைமையும் நம்ம யோசிக்கணும்ல அப்படின்றாங்க. அவங்கள பற்றி பேசாதீங்கன்னு, அவங்க மேலே நான் கொலை வெறியில் இருக்கேன் அப்படின்றாங்க. ஏன்பா விடுப்பா, அதை பற்றி பேசாத, பாவம் அந்த பொண்ணோட நிலைமை என்னவோ, அந்த வீட்டில் என்ன பிரச்சனையோ அப்படின்றாங்க. அவங்க ஏதாவது பிரச்சனையாக இருந்திருந்தா இன்னும் இங்கே வந்து பேசியிருப்பாங்களே அப்படின்றாங்க. கண்டிப்பாக வருவாங்க, இன்னைக்கு ஈவினிங்குள்ளே வருவாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சோழன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் யார் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓடுகாலி எங்கே போனா அப்படின்னு நிலாவை பற்றி பேசுகிறாங்க. என்ன நிலாவை தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். வெளியே போய் பேசுகிறாரு சோழன். என்ன உங்கள் வாய் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் வாய் ஓவராக போகலையா, எங்கே அந்த ஓடுகாலி, அவளை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. என்ன அவளை பற்றி என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சண்டைக்கு போகிறாரு. நான் பேசிக்கிறேன் சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வெளியே போகிறாங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க இருந்துட்டு என் பொண்ணை எப்படியாவது மயக்கி இந்த வீட்டு கேடு கெட்டவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நீ பிளான் பண்ணிட்டு இருந்தல்ல, அது எல்லாத்தையும் டோட்டலாக முடிச்சு விட்டுட்டேன்ல, என் பொண்ணு இப்போ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டா, நான் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் அவளை ஏதாவது நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண பார்த்தீங்க அவ்வளவுதான், எல்லாரையும் பிடிச்சி உள்ளே வச்சுடுவேன் அப்படின்றாங்க. ஆமாம், இவங்க பெரிய போலீஸ் இன்ஸ்பெக்டரு, இவங்க சொன்ன உடனேயே நாங்கள் எல்லாரும் போய் லாக்கப்பில் உட்காந்துக்குவோம், போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்கிறாரு. இந்த வாய்க்கு தான்டா இந்த வீட்டுக்கு எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது, ரொம்ப மோசமானவங்கடா நீங்கள் அப்படின்றாங்க. உங்கள் பொண்ணு எப்படியும் எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணாட்டினா கூட நீங்கள் பார்த்த மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்த அதே வருத்தம் உங்கள் வீட்டில் வரதான் போகுது. ஆனால் அன்னைக்கு வந்து சேரா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எங்கள் அண்ணன் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் போகிற நிலைமை வந்தாலும் என் பொண்ணை கட்டிக்கூடாதுன்னு இந்த வீட்டில் வந்து நான் காலை பிடிக்க மாட்டேன்டா அப்படின்னு நம்ம கஸ்தூரி இருந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் பொண்ணு வரமாட்டாங்க, எங்கள் அண்ணனுக்கு உங்கள் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டீங்க, அவ்வளவுதானே, ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் பொண்ணு உங்கள் பேச்சை கேட்டாலே சந்தோஷம் தான், கிளம்புங்க அப்படின்றாங்க. சந்தோஷம்னு வாயில் சொல்கிறீங்க, ஆனால் வெளியே தெரியலல்ல, என் பொண்ணை எப்படியோ பேசி நான் அந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்க வச்சுட்டேன், ஆனால் நீ தாண்டி இந்த வீட்டில் நல்லா நிரந்தரமாக மாட்டிக்கிட்ட, இவங்களை நம்பிக்கிட்டு இருக்கல பாரு, ஒரு நாள் எப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க போகிற, அன்னைக்கு யாரு கண்டா நானே கூட உனக்கு வந்து ஆறுதல் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுக்கு மேலே என் பொண்ணு விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போலீஸ்க்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போங்க போலீஸ்க்கு போங்க, நானும் சொல்லுவேன், கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண பார்க்குறாங்க அவங்க பொண்ணுக்கு, அதுக்காக தான் அந்த பொண்ணு என்கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது நான் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லுவேன் அப்படின்றாங்க. கட்டாய கல்யாணமா, உனக்கு தெரியுமாடி அது கட்டாய கல்யாணம்னு அப்படின்றாங்க. ஆமாம், கார்த்திகா தான் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்றாங்க. அன்னைக்கு மாதிரியே இப்போவும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது பார்க்குறீங்களா அப்படின்றாங்க. உன்னெல்லாம் நம்பவே முடியாது, உன்னெல்லாம் ஒரு பொண்ணை வேற பெற்று வளர்த்துருக்காங்க, பாவம் நீங்கள் வந்துட்டு கஷ்டப்படுறேன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் உன்னை துரத்தி விட்டதுக்கப்புறம் தான் உன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்றாங்க நிலா. என்ன இப்படி வாயாடியாக இருக்க, பார்த்தா சைலண்ட்டாக தெரிகிற அப்படின்னு சொல்லிட்டு, சி இப்போ நல்ல ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி தான் வந்து சேர்ந்துருக்கேன் இந்த குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு கஸ்தூரி அங்கேருந்து போயிடுறாங்க. கார்த்திகாவுக்கு வந்து நிலாவுக்கு வந்து கார்த்திகா மேலே பயங்கர கோவம். அவங்கள பற்றி பேசினாலே இவங்களுக்கு கோவம் வருது. அதுக்கப்புறம் காஃபி வச்சுட்டு வந்து கொடுக்குறாரு. இங்கே ஒரு கலவரமே நடந்திருக்கு, அதை யோசிக்காமல் காஃபி வச்சுட்டு வந்து கொடுத்துட்ருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க சேரன் கிட்ட நிலா. அதெல்லாம் பழகி போச்சுப்பா, நான் தான் சொன்னனே இதெல்லாம் உனக்கு தான் புதுசு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பழசு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்கண்ணே நானும் பழகிக்கிறேன் அப்படின்றாங்க. ஆக மொத்தம் நீ உனக்கு வேண்டியதை பண்ணிக்க போகிறது இல்லையா அப்படின்னு. அதான் சர்டிஃபிகேட்டுக்கு டோட்டலாக ஜீரோ சுழிச்சு விட்டுட்டாரு எங்கள் அண்ணன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம சாயந்தரமாக கோவிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு பல்லவன் கிட்ட கேட்குறாங்க. இல்லை நீ என் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்ருக்காங்க நான் போகலான் இருந்தேன் அப்படின்னு. ஒருவேளை உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்திருந்தா நீ போயிருக்க மாட்டே தானே அப்படின்னு. கல்யாணம் தான் நடக்கலல்ல நீ அப்படின்றாங்க. அதை மறக்கிறதுக்கு தான் நான் போகிறேன்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு. இல்லைடா எனக்கு கோவிலுக்கு போகணும் போல இருக்குது, நீ என் கூட வரியா அப்படின்னு கேட்குறாங்க. டேய் அண்ணி அத்தனை முறை கூப்பிடுறாங்க, நீ போக மாட்டியாடா அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அப்போது நிலா வந்து சோழனை ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. எதுக்கு இப்போ என்ன முறைக்கிறீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லை எப்போவுமே நிலா நிலா அப்படின்னு சொல்லுவீங்க, இப்போ என்ன அண்ணின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது கேட்ட உடனே சோழனுக்கு ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் அப்பப்போ வெளியே வந்துடுது, மாட்டிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு மனசுக்குள்ளே. ஆனால் நிலா இருந்துட்டு அதெல்லாம் ஸ்மெல் பண்ணுறாங்க. இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் மாறுதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கரெக்டாகவே கண்டுபிடிக்கிறாங்க, கெஸ் பண்ணுறாங்க. இப்போ பல்லவன் இருந்துட்டு இப்போ என்ன நீ நான் கோயிலுக்கு வரணும் அவ்வளோதானே, ஓகே நான் வரேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு வந்துட்டுமா அப்படின்றாங்க. சரிடா, ஆனால் ஒரு 4:30 5க்குள்ளே போகலாம் அப்படின்றாங்க. சரிங்க அண்ணி அந்த டைமுக்கு தான் நட ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து கிளம்பி போயிடுறாரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சேரன் கிட்ட நிலா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கண்ணே எப்படியும் உங்களுக்கு கார்த்திகா தான் ஜோடி ஆகணும், அவங்க இந்த வீட்டுக்கு வந்தால் உங்களையும் உங்கள் தம்பிங்களையும் நல்லபடியாக பார்த்துப்பாங்க, உங்களுக்கு ஏற்ற ஜோடியாக இருப்பாங்க, எல்லா விதத்துலையும் உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க, உங்களை நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே அவங்க நேசிக்கிறாங்க, அது உண்மைதான், எந்த விதத்துலையுமே அது பொய் கிடையாது, பட் அது எனக்கு சாதகமாக ஆக்கிக்கணும்னு நினச்சேன், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அது நடக்காமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி நிலா ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. நடக்காத வரைக்கும் சந்தோஷம்னு நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நீ நினைக்காதப்பா, நான் நிஜமாவே தான் சொல்கிறேன். இந்த கல்யாணம் நடந்ததுன்னா என் தம்பிங்களோட வாழ்க்கையும் சேர்த்து தான் பாதிக்கும். கண்டிப்பாக நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எங்கள் குடும்பம் ஒன்றா இருக்காது, எப்படியும் கார்த்திகாவை வச்சு இந்த குடும்பத்தை என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்னு. அதெல்லாம் வேறு நடக்குமா அப்படின்னு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் அவங்க விருப்பப்படாமல் இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அவங்க விலகிடுவாங்க. பட் ஏதோ நம்ம பொண்ணு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு ஒரே பொண்ணுங்கிறதுனால ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா கார்த்திகாவால் மட்டும்தான் இந்த குடும்பத்தில் பிரச்சனையே வரும், அந்த அளவுக்கு அவங்க அம்மா பண்ணுவாங்க, எங்கள் அத்தை ரொம்ப மோசமானவங்க இந்த மாதிரி விஷயத்துலலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பெரிய விஷயம்னு அவங்களெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி என்ன இருந்தாலும் நம்ம அத்தை நம்ம ஃபேமிலி அப்படின்னு அவங்களுக்காக யோசிக்கிறதெல்லாம் பெரிய மனசு வேணும். என்கிட்டலாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எனக்காக ஒரு விஷயம் பண்ணலைங்கிறதுனாலே அவங்க மேலே நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே உச்சக்கட்டமாக என் சர்டிஃபிகேட்டை எரிச்சாங்க. அதுதான் என்னோடய லட்சியமாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது கோல்டு மெடல் அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். அந்த சர்டிஃபிகேட்டவே என் கண்ணு முன்னாடி எரிச்சாங்க.
அதில் தான் நான் அவங்கள எல்லாரையுமே தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீ யோசிப்பா, அவங்க உன்னை பெற்றிருக்காங்க, பெற்று எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்க, பெரிய ஸ்கூலு, நல்ல ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கணும், நல்லா படிக்கணும், நம்ம பொண்ணு நல்லா ஒழுக்கமாக வரணும்னு பார்த்து பார்த்து வளர்த்துருக்காங்க. உங்ககிட்ட இந்த குணம் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தானே, அந்த குணத்தை வச்சு தானே நீ சர்வே பண்ண முடியும் இந்த உலகத்தில். அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து நீ திட்டக்கூடாதுல்ல அப்படின்றாங்க. நான் திட்டலைன்னு, ஆனால் எனக்கு கோவம் இருக்க தான் செய்யுது, அவங்க எங்கேயோ நல்லா இருந்துட்டு போகட்டும், பட் எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இனிமேல் இருக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எப்போவுமே பெற்றவங்களை அப்படி சொல்லக்கூடாது, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எல்லாத்தையும் மாற்றிடும். நீ அந்த மாதிரி மனசில் ஒரு கவலையோடையோ வருத்தத்தோடையோ இருக்க வேண்டாம், போகிற போக்கில் விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நான் உங்களால் எல்லாத்தையுமே நல்ல விதமாகவே எடுத்துக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதுதான் எங்கள் சேரண்ணன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சோழனை வந்து இப்போல்லாம் அதிகமாக கோவப்பட்டு திட்டுறது அந்த மாதிரி ஹர்ட் பண்ணுறதெல்லாம் கிடையாது நிலா. ஓரளவுக்கு அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எல்லா வகையிலுமே சோழன் வந்து நல்லவர் தான். அவங்க குடும்ப சூழ்நிலையினால தான் சோழன் நிறையா பொய் சொல்கிறது இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் அப்படின்ட்டு. ஆனால் சோழனுக்கு நிலா மேலே ஏதோ ஒரு அஃபெக்ஷன் இருக்குங்கிறது மட்டும் நிலாவுக்கு புரிய ஆரம்பிச்சிடுச்சு ஸ்டார்டிங்கில். அதாவது கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நிலாவுக்கு இன்னும் அந்த மாதிரி சோழன் மேலே எந்தவித அஃபெக்ஷனும் கிடையவே கிடையாது. இப்போது பாண்டியன் வந்து டல்லாக உட்காந்துட்ருக்காரு. என்னாச்சு, நீங்கள் மட்டும் எதுவுமே பேச மாட்டேறீங்க, நானும் கோவிலேருந்து வந்ததுலேருந்து பார்க்குறேன், சாப்பிடும்போது ஏதோ ஒரு வார்த்தை பேசுனீங்க, ஆனால் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எனக்கு கடையில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. இல்லை, நீங்கள் மேலே ஏதாவது கோவமாக இருந்தீங்கன்னா என்னை திட்டிடுங்க, ஆனால் என்கிட்ட நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு கிளம்ப பார்க்குறாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், ஏற்கனவே என் ஃபேமிலியில் இருக்கிறவங்க என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க, அவங்கக்கிட்ட என்னால் பேசக்கூட முடியாது. எங்கள் அம்மா எங்கள் அப்பானா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், ஆனால் அவங்கக்கிட்டேயே நான் பேசாமல் இருக்கேன். அது எல்லாத்தையும் நான் மறந்துருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் எல்லாரும் தான். நீங்கள் எல்லாரும் என்னோட வீட்டில் நான் இருந்தேன்னா எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருப்பேனோ அந்த மாதிரி நீங்கள் என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறீங்க, எனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் யாராவது என்கிட்ட பேசாமல் இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இங்கே இருக்க வேண்டாம்னு தோணுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே இருக்க முடியாது, நீங்கள் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது, எனக்கு கஷ்டமாக இருந்தால் என்னை வந்து கஷ்டப்பட விடுங்க, அது கவலை முடிஞ்சதுக்கப்புறம் நானாக வந்து பேசுவேன், நீங்கள் என்னை ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. நான் ஃபோர்ஸ் பண்ணலை, உங்களுக்கு என் மேலே கோவம் இருக்கணும்னு தெரியும், ஆனால் அந்த கோவத்தை காட்டிடுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. எனக்கு இப்படி தான் கோவத்தை காட்ட தெரியும் அப்படின்ட்டு பாண்டியன் போயிடுறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாண்டியனுக்குமே நிலாவை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி நிலாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லவன் வராரு. கோவிலுக்கு போகலாமாடா அப்படின்னு கேட்குறாங்க. போகலாம் அப்படின்ட்டு. என்னப்பா பாண்டியன் உன்னை திட்டான்னு வருத்தமாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே, கோவிலுக்கு போகிற விஷயம் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சது தானே, ஏன் பாண்டியனையா அண்ணியை திட்டுச்சு அப்படின்னு கேட்குறாரு பல்லவன். அது விடுடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் நின்று போச்சு அப்படிங்கிற கோவத்துலையும் கார்த்திகா கிட்ட திரும்ப திரும்ப போய் பேசி இவங்க அவமானப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் அவன் கோவப்பட்டிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே உங்களை எல்லாரையும் அவமானப்பட விட்டுட்டல, அதுக்கு தான் அவங்களுக்கு கோவம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா நீ வேணா பாரு, அவனே வந்து சாயந்தரம் சொல்லுவான், நீங்கள் போய் அவங்கக்கிட்ட அவமானப்பட்டது பிடிக்கல அப்படின்னு தான் அவன் சொல்லுவான் அப்படின்றாங்க. சரிண்ணே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிடுறாங்க. கோவிலுக்கு போகிற இடத்துல கார்த்திகாவும் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை தாண்டி இப்போ மட்டும் எப்படி வர முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நம்ம நிலா வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க கார்த்திகா மேலே. நிலா வருவாங்க அப்படின்னு கார்த்திகாவுக்கு தெரியல. அப்புறம் ஓடி வந்து நிலா நிலா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் நிலா நிற்காம போகிறாங்க. முன்னாடி வந்து குறுக்க நிற்கிறாங்க. ஏன் நிலா என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரியே போகிறீங்க, காலையில் நான் ஏன் வரலன்னு கூட கேட்க மாட்டீங்களா? இப்போ நீங்கள் வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு. நான் வரமாட்டேன்னு நினச்சி தானே தைரியமாக கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு. ஏன் நான் ஏன் உங்களை பார்த்து பயப்படணும் அப்படின்னு. ஓ உங்களுக்கு பயமே கிடையாதுல்ல, உங்களுக்கு எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லை, இங்கே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு அத்தனை பேரும் காத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஈஸியாக வரலை. ஆனால் கடைசி நேரத்தில் கூட நான் வந்துடுவேன், எங்கள் வீட்டில் அம்மா போனதுக்கப்புறம் நான் எஸ்கேப் ஆகி வந்துடுறேன்னு சொன்னீங்க, ஆனால் கடைசி வரைக்கும் வரவே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. இல்லை எங்கள் அம்மா செத்துருவேன்னு மிரட்டினாங்க, நான் பயந்து போயிட்டேன், நம்ம சந்தோஷத்துக்காக அம்மா வந்து கஷ்டப்படணுமான்னு நினச்சேன் அப்படின்றாங்க. நிலாவுக்கு கோவம் வந்துடுது. கன்னத்தில் ஓங்கி பல்லார்னு அரைஞ்சிடுறாங்க கார்த்திகாவை. அப்படியே பல்லவன் ஷாக் ஆயிடுறாரு. என்னடா அடிக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? உங்களை நான் அந்த அளவுக்கு நம்பினேன், உங்களுக்காக நான் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்தேன் தெரியுமா? சேரன் அண்ணனை அவ்வளோ பெரியவர் அவர், எங்களை விட நாங்கள் சொன்னோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எங்களுக்காக மாலையும் கழுத்துமா வந்து நின்னார். அந்த கல்யாண கோலத்தில் இருந்து கல்யாணம் நடக்கலைன்னா அது எவ்வளோ வலிக்கணும் உங்களுக்கு எப்போவாவது தெரியுமா? எப்போவாவது அனுபவிச்சிருக்கீங்களா? நான் அனுபவிச்சதில்லை, ஆனால் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அவர் அந்த நிலைமையில பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு நிலா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் வேணும்னு பண்ணலை அப்படின்னு கார்த்திகா சொல்லவும், தேவையில்லைங்க, நீங்கள் வேணும்னாவது பண்ணுங்க, வேணான்னாவது பண்ணுங்க, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுக்கு மேலே நீங்களும் சேரனும் சேரவே முடியாது. அவரை மறந்துட்டு உங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமாக வாழுங்க. ஆனால் எங்கள் அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இனிமேல் அந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நிலாவோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு மிரட்டிட்டு நம்ம பல்லவனை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் என்ன வேணால் நடந்திருக்கட்டும், ஆனால் அவள் வராது இருந்தது தப்பு தானடா அப்படின்னு கேட்குறாங்க பல்லவன் கிட்ட. ஆமா நீ, ஆனால் நீங்கள் கை நீட்டுவீங்கன்னு எதிர்பார்க்கல, உங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சா அப்படின்றாங்க. இல்லை என்னை பாண்டியன் வேற என்னை திட்டான் தெரியுமா, திட்டாரு, அவருக்கு என் மேலே என்ன கோவம்னு தெரியல. ஆனால் யோசிச்சு பார்த்தா கார்த்திகாவை நம்பி உங்கள் எல்லாரையும் நான் அவஸ்தைப்பட வச்சுட்டேங்கிறது தான் அவரோட கோவமாக இருக்க வாய்ப்பு அப்படின்றாங்க. அண்ணி இல்லை, அவர் வேணா நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக கார்த்திகாவோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட திரும்ப திரும்ப நீங்கள் போய் அசிங்கப்படணுமா அப்படிங்கிறது தான் வந்து அவரோட எண்ணமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீட்டிலேருந்து வந்து பேசுவாங்கன்னு நம்ம நினச்சோம். அவங்க எப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போனாங்க பார்த்தீங்கல்ல, அவங்க உங்களை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டாங்க, எவ்வளோ மோசமான வார்த்தைகளால் திட்டினாங்க. அதெல்லாம் பாண்டியன் அண்ணனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், அதுக்காக தான் உங்கள் மேலே கோவமாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா விடு, உன் அண்ணன் இல்லை, நீ விட்டு கொடுக்க மாட்ட, பரவாயில்ல நான் தப்பு பண்ணியிருக்கேன், அவர் என் மேலே கோவமாக இருக்காரு, பரவாயில்ல கோவப்படட்டும், அதான் சொன்னேன் அந்த கோவத்தை காட்டிடுங்க திட்டிடுங்கன்னு, ஆனால் அவர் என்னை திட்டாமே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நடேசன் இருந்துட்டு எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வரோம் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்றாரு. அதுக்கப்புறம் காலையில் எங்கே போயிட்டு வந்தீங்க, காலையிலையும் கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே ஸ்டாப் அப்படின்ற மாதிரி கையை காமிச்சிட்டு, எனக்கு தெரியும், எல்லாமே தெரியும், நீ அந்த குடும்பத்தை நம்பி இன்னும் எவ்வளவுதான் அசிங்கப்படுவேன்னு தெரியல, நாங்கள் அனுபவத்தில் சொல்கிறோம், நீ என்னமோ இன்னைக்கு நடக்கிறத வச்சு சொல்கிற, இப்போல்லாம் பிரச்சனை பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ இந்த வீட்டுக்கு வந்துட்ட, இந்த வீட்டோட நிலைமை எங்கே மாறிடுமோ அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. அந்த கோவத்தையும் ஆரம்பத்தில் காட்ட தான் செஞ்சாங்க. நீ தான் பார்த்துருப்பியே, உங்ககிட்டயே அவள் வந்து கண்டதையும் போனதையும் இந்த வீட்டை பற்றி சொன்னாதானே, எங்களை பற்றி சொன்னாதானே, உனக்கு அதெல்லாம் புரியாதுமா, நீ போய் தேவையில்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அசிங்கப்படாத, எங்களுக்கு தான் தலையெழுத்து, உனக்கு என்ன தலையெழுத்தா, நீ என்ன அந்த வீட்டோட உண்மையான மருமகளா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, நீ ஏன் வந்து எங்களுக்காக கஷ்டப்படணும்னு நினைக்கிற, போமா, இனிமேல் அவங்க விஷயத்துல தலையிடாத, சேரனுக்கு நானே நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ யோசிக்காத அப்படின்னு சொல்றாரு. சரிங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா உள்ள போறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஏதோ ஒரு கிஃப்ட்டை வந்து கண்ணு முன்னாடி நீட்டுறாரு. அப்போ என்னது இது அப்படின்னு, உனக்கு தெரியும் தானேப்பா, ஏற்கனவே இந்த வீட்டில் யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்து சமாதானப்படுத்துறது வழக்கமான விஷயம், அதான் அவன் உன்கிட்ட காலையில் கோவமாக பேசினால அதுக்கு தான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான் அப்படின்றாங்க. கோவமாக பேசினானா என்ன கோவம் வருது, அந்த பிள்ளை மேலே கோவப்படுறது இவன் யாரு அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. அப்போ தான் பாண்டியன் இருந்துட்டு, இல்லைப்பா நான் நிறைய முறை சொல்லிட்டேன், அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் ஏன் போய் அவமானப்படணும், அவங்களுக்கு அதாவது சேரன் அண்ணனுக்காக போய் பொண்ணு கேட்குறதெல்லாம் ஓகே தான், அவங்க தான் அவமானப்படுத்தி 1க்கு 2 தடவை அசிங்கப்பட்டு வந்தாச்சுல்ல, திரும்பவும் அந்த பொண்ணு பேச்சை கேட்டு நம்ம போய் அங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் எப்படி அழுதுச்சு தெரியுமா, எனக்கு அவங்க அழுறதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நமக்காக தானே அதெல்லாம் பண்ணுது, அவங்கள நம்பினதுனால இந்த நிலைமை, அதனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுறாங்க பாண்டியனோட அந்த பேச்சை கேட்டு. எல்லாருக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பாண்டியனுக்கு கோபம் வந்துச்சு, நிலா ஏன் இப்படி பண்ணணும், ஏன் அவங்க கிட்ட போய் அசிங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது நிலா இருந்துட்டு உண்மையிலே வந்து நான் இந்த குடும்பம் எனக்கு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், காலம் முழுக்க இந்த வீட்டிலே இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அந்த கிஃப்டை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா என்ன சொல்லிச்சு பார்த்தியா, காலம் முழுக்க இந்த வீட்டிலே இருந்துருவேணான்னு தோணுது எனக்கு அப்படின்னு, அப்படின்னா இந்த வீட்லேயே நிலா இனிமேல் இருந்துரும் தானே, நம்ம கூடவே இருக்கும் தானே, சோழனை வந்து ஏற்றுக்கும் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சேரன் சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நடேசனுமே சந்தோஷப்படுறாரு. அப்படி ஒன்று நடக்கணும்னு தாண்டா நானும் ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு நடேசன் வெளியே போயிடுறாரு. இப்போ பாண்டியன் கிட்ட சோழன் கேட்குறாரு, டே பாண்டியா, அந்த கிஃப்ட் என்னடா, என்ன வாங்கி கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. அது அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், அவங்க விருப்பப்பட்டா உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போயிடுறாரு. ஐயோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கே அப்படின்னு. டேய் நீ என் கூட கூட தானே சண்டை போடுற அடிக்கடி, நம்ம ரெண்டு பேரும் அதிகமாக சண்டை போட்டுக்கிறோம்ல, எனக்கு எப்பயாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், நீ என்னைக்கு எப்போவாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம நிலா வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னு, நம்ம ரெண்டு பேரும் தானே பேசாமல் இருந்தோம், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே தானே சண்டை, ஏதோ நீங்கள் கோவமாக இருந்தீங்க, நானும் திட்டிடுங்க அப்படின்லாம் பேசினேன், அதனால தான் நானும் சமாதானம் ஆகிட்டேன், இந்தாங்க கிஃப்ட் அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு பேருமே அதை ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.